சொரக்கொளத்தூர் அருகே இரு சக்கர வாகன விபத்தில் சிக்கிய வாலிபரை கலெக்டர் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். திருவண்ணாமலையிலிருந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டாட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெறும் ஜமாபந்தியில் கலந்து கொள்வதற்காக வரும்போது திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த சொரக்கொளத்தூர் வளைவில் அருகே பெரிய கஸ்தாம்பாடி கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தன் வயது இருபத்தி மூன்று என்பவர் இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்தார். போலூரில் இருந்து திருவண்ணாமலை நோக்கி சென்ற டாடா ஏஸ் வாகனம் ஆனந்தன் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மீது மோதியது. இதில் ஆனந்தன் பலத்த காயமடைந்து சாலை ஓரமாக கிடந்தார். அவ்வழியாக வந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் இதனை பார்த்து பலத்த காயமடைந்த ஆனந்தனை மீட்டு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் திருவண்ணாமலை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார். இது குறித்து கலசப்பாக்கம் போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.